இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
4 பெண்கள், 4 இளைஞர்கள், சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஆபரேஷனில் இறங்கிய திருவண்ணாமலை காக்கிகள், களையெடுக்கப்படும் கஞ்சா புள்ளிகள், ஆன்மிக நகரத்தில் பரபரப்பு. திருவண்ணாமலை நகர சுற்றுவட்டார பகுதிகளில் கஞ்சா விற்பனை நடைபெறுவதாக மாவட்ட எஸ்பி கார்த்திகேயனுக்கு ரகசிய தகவல் கிடைத்திருக்கிறது. அந்த தகவலை எடுத்துக்கொண்டு சம்பந்தப்பட்ட கிராமத்தில் மாற்று உடையில் செல்லும் போலீசார் அங்கு தீவிர சோதனையில் ஈடுபட்டு வந்தனர். நகரத்தில் எந்தெந்த பகுதிகளில் மக்கள் கூட்டம் அதிகமாக கூடுகின்றனர், எந்த இடத்தில் போதைப் பொருள் விற்கப்படுகிறது, இதற்கெல்லாம் யார் காரணம் என பல்வேறு கோணங்களில் துப்பு துலக்கி வந்தனர். விசாரணையில் திருவண்ணாமலை சமுத்திரம் காலனி மற்றும் கல்நகர் பகுதியில் அதிக அளவில் கஞ்சா விற்பனை நடப்பதும் தெரிய வந்தது. இதனிடையே சம்பந்தப்பட்ட பகுதியில் போலீசார் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டு வந்தனர். அந்த வழியாக வரும் வாகனங்களை தடுத்து நிறுத்தி அதன் ஆவணங்களை சரிபார்த்துக் கொண்டிருந்தனர். அப்போது அந்த பகுதியில் சந்தேகத்திற்கு இடமாக சுற்றித் திரிந்த நபர்களை பிடித்து விசாரித்ததில் பல அதிர்ச்சி தகவல்கள் வெளியானது. சமுத்திரம் காலனி மற்றும் கல்நகர் பகுதியைச் சேர்ந்த சகுந்தலா, சுகன்யா, சுபாஷினி, ஜெயபிரதா ஆகிய 4 பெண்கள் தலைமையில் அதே பகுதியைச் சேர்ந்த 4 இளைஞர்களை வைத்து பல்வேறு இடங்களில் மறைமுக கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டு வந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து காவல்துறை நடத்திய 2 நாள் வேட்டையில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட 4 பெண்களையும் மதன், சக்திவேல், தனுஷ், சூர்யா ஆகிய 4 இளைஞர்களையும் அதிரடியாக கைது செய்தனர். அந்த நேரத்தில் அவர்கள் வைத்திருந்த சுமார் 11 கிலோ 750 கிராம் மதிப்புள்ள கஞ்சாவை பறிமுதல் செய்து காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்தனர். தொடர்ந்து அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட தீவிர விசாரணைக்கு பிறகு 8 பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி வேலூர் மத்திய சிறையில் அடைத்தனர். அதேபோல் திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த காயம்பட்டு பகுதியில் சட்டவிரோதமாக கஞ்சா விற்பனை செய்வதாக தகவல் கிடைத்தது. இதை கேட்டு உடனடியாக ஸ்பாட்டிற்கு விரைந்து வந்த போலீசார் சந்தேகம் ஏற்படும் விதமாக சுற்றித் திரிந்த 3 இளைஞர்களை பிடித்து விசாரித்தனர். அப்போது அவர்கள் போலீசார் கேட்ட கேள்விகளுக்கு முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தனர். இதனால் சந்தேகமடைந்த போலீசார் அவர்களை சோதனை செய்ததில் அந்த இளைஞர்களிடம் 2 கிலோ கஞ்சா இருப்பது தெரிய வந்தது. இதனிடையே கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட கிருஷ்ணா, சூர்யா மற்றும் சஞ்சய் ஆகிய 3 பேரையும் கைது செய்து சிறையில் அடைத்தனர். அதே நேரம் ஆந்திரா பகுதியில் இருந்து கஞ்சா கடத்தலில் ஈடுபடும் ஆகாஷ் என்பவரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.